Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் மார்க்கெட்னா என்னன்னா குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சந்தை தொடங்கும். அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். இது வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குனால இங்கே அதிகமாக சேவல் விற்பனைக்கு வரும். இந்த மாதிரி கடாயெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி கடாயெல்லாம் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு சேவல் வீடியோவில் பார்க்க போறதில்ல. பார்த்தீங்கன்னா லைனாக அங்கே நின்றுருக்காங்க பாருங்க. நம்ம அவங்க கிட்ட இன்னைக்கு நாய்க்குட்டிகளா ஜெர்மன் ஷெப்பர்ட் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. கன்னி, சிப்பிப்பாறை எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்க தான் வந்திருக்கிறோம். வாங்க, அவர் வீடியோ எடுத்து நம்ம அவர்கிட்ட தான் போக போறோம். வாங்க, வீடியோ எடுத்து லைனா எல்லாத்தையும் ஒவ்வொரு நாயும் என்னென்ன ரேட்ல இருக்கு, என்னென்ன பட்ஜெட்ல இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் இங்கே காங்கேயத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
காங்கேயத்துல இருந்து வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களாண்ணா?
இல்லை, இதே ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஜெர்மன் ஷெப்பர்டு புஷ்குட்டுங்க.
என்ன டாக் கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஜெர்மன் ஷெப்பர்ட் புஷ்கோட் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஃபீமேல்.
எவ்வளவு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
ரெண்டு குட்டிங்க ஃபீமேலுங்க.
ரெண்டு குட்டியுமே ஃபீமேல் தான்.
ஆமாங்க, மேல் இல்லைங்க, போயிடுச்சுங்க.
மேல் கொண்டு வரலீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்க, வீடியோல பாத்துருக்கிறீங்களா?
இல்லைங்க, இது இல்லை பார்த்துருக்கேன் ஆல்ரெடிங்க.
Okay okay. அந்த ஃபீமேல் ரேட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டீட்டெயில்ஸ்.
ஆ, ஃபீமேல் ஒரு ஒம்பது ரூபா சொல்லுதுங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
ஒன்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
புஷ்குட்டு, ஆமாங்க, ஃபீமேலுங்க.
சரி சரி சரிங்க.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு நீ கொடுங்க ரெண்டு பேருக்குமே.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
ஆமாங்க, நாற்பத்தஞ்சு நாள் போடணுங்க.
வேக்சின் நாற்பத்தஞ்சு நாள்ல போடணும்.
டிவார்மிங் பண்ணியாச்சுங்க, வேக்சின் மட்டும் போடல.
டிவார்மிங்லாம் பண்ணியாச்சு. ஆ, எத்தனை நாள் குட்டி? நாற்பத்தி ரெண்டு நாள் குட்டிங்க.
நாற்பத்தி ரெண்டு நாள் நீ கூட. ஆமாம்,
வேக்சின் போட்டு கொடுத்தா என்ன ரேட் வருங்கண்ணா?
ஒரு ஆயிரம் கம்மி பண்ணிக்கலாங்க.
ஆயிரம் ரூபா தான் கம்மி பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட் சொல்றீங்க?
ஆ, ரொம்ப ரூபா சொல்லுவாங்க, எட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஒரு ஏழு ரூபாய். ஏன்னா சந்தைங்கும் போது உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் கேட்பாங்க.
இல்லை ரெண்டும் சேர எடுத்த மாதிரி தான் ஒரு அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அப்படியே அதிகமாக எடுங்க. ஓகே, பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்லண்ணா.
ஆ, கண்டிப்பாக வாங்கிக்கலாம், வீடியோ இருக்குது.
வேற என்னென்ன குட்டிகள்லாம் உங்ககிட்ட இருக்கு?
இல்லை, இது மட்டும் தாங்க, இது லெட்டர்.
ஓ, இது நீங்க லிட்டர் ஆனதுனால இதை கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
நீங்க கிணல்லாம் கிடையாது, அப்படியே வீட்டுல வளர்த்தனால கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆ, கெனல் கிடையாது. ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை குட்டி போட்டுச்சுங்க?
ஆ, ரொம்ப குட்டி போடுச்சுங்க.
ஒன்பது போட்டுச்சுங்களா?
ஆமாங்க, இப்போ ஃபீமேல் ஏழு இந்த டைம் வந்துருச்சு.
ஓகே ஓகே. அப்பனா ஏழு வந்துருச்சு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பனா ரெண்டே ரெண்டு தான் மேல் வந்திருக்கு. ஓகே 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 ஓகே.
ஒன்று கிராசிங் கொடுத்தாச்சு, இன்னொன்று ஃப்ரெண்டில் தெரிஞ்சவங்களே வாங்கிட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
Okay okay. நேரம் அப்படின்னா ஃபீமேல நீங்க மேட்டிங்க்கு வெளியே கொடுத்து பண்றீங்களா இல்ல உங்ககிட்டயே இருக்குங்களா?
இல்லைங்க, மேட்டியம் தெரிஞ்ச இடத்துல கொடுத்து பண்ணி.
அது வந்து ஒரிஜினல் தானுங்க.
ஆ, ஒரிஜினல் தானே, வீடியோ இருக்குது, வீடியோ பார்த்துக்கலாம்.
அது அது வீடியோல இருக்கா?
ஆ, இருக்குங்க.
பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கி வாங்கிக்கலாம்.
Okay okay. ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்ண்ணா?
அதாங்க ஒரு எட்டு ரூபா.
ஒரு எட்டு ரூபா.
ஆ, பண்ணிக்கலாம்.
ஒரு கொஞ்சம் போனா ஒரு நூறு இரநூறு கம்மி இருக்கு.
ஆ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அது கம்மி யாருக்கும் வாய்ப்பு இல்லை.
ஆ, ஆமாங்க.
கண்டிப்பா பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல சூப்பரா வந்துருக்கு. புஷ்கோட் தானுங்க.
புஷ்குட் ஜெர்மன் ஷெப்பர்டு.
புஷ்கோட் ஜெர்மன் ஷெப்பர்டு பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காரு. ஒன்பதாயிரம் ரூபா சொல்றாரு, எட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன் இருக்காரு. இன்னும் நூறு இரநூறு கம்மி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த லேபு, அது என்னங்க பொமேரியன், இதெல்லாம் கொண்டு இந்த குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
பொமரன். பொமரன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் ஆகுதுங்க, ஃபீமேலுங்க.
ஓ, ரெண்டு மாசம் ஆன குட்டிங்களா?
புஷ்குட்டு. ஆமாங்க.
ஓகே, ரெண்டு மாசம் ஆன குட்டியில வாங்குறாங்களாண்ணா?
ஆ இப்போ வாங்குறேங்க.
போய் வாங்கி என்ன ரேட்டு வருதுண்ணா?
வாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா சொல்கிறோங்க. ஆமாங்க, அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
ஏழாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகமா. ஏன்னா ஜெர்மன் ஷாப்பேடு பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா தான் வருது.
இல்லைங்க, கரெக்டுங்க. குவாலிட்டி தகுந்த மாதிரி கொஞ்சம் லைனேஜ் வருதுன்னு வச்சுங்களேன், அதனால.
ஓகே ஓகே, குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
புஷ் கோட்டிங்களா?
இப்போ டூ மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக போட்டு நல்லா கொஞ்சம் லைனேஜ் வந்துருக்கு. ஆமாங்க.
லைனேஜ் வந்துருக்கும். ஓகே ஓகே ஓகே, சரி அப்படியே கீழே விட்டுருங்கண்ணா.
சரிங்க.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த லைன்ல பாத்தீங்கன்னா கன்னி சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். ஆனா உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்கும்.
சொல்லுங்க.
Nine eight four three eight double seven six five எயிட்டுங்க.
உங்க நம்பர் இன்னொரு டைம் தமிழ்ல சொல்லுங்க.
தொண்ணூற்றி எட்டு நானூற்றி முப்பத்தி எட்டு எழுபத்தி ஏழு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுங்க.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, thank you.
வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல சிப்பி பாறை தானுங்க சூப்பரா கொண்டு வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஒரிஜினல் இருக்கு, தெரியும், பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் விஜயமங்கலத்துலேருந்து வரோங்க.
விஜயமங்கலம், இங்க பெருந்துறை போற வழியில.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே ஓகே, என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஏன் இது புளியம்பட்டி வெள்ளை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மெயிலு, ஃபீமேலு நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆ புளியம்பட்டி வெள்ளைங்களா? அது என்னங்க புளியம்பட்டி வெள்ளை?
ஆமாம், இது கலர் சொல்றது. கண்ணி எப்படி கண்ணி சிப்பி பாறை.
ஆ இல்லைங்க, இல்ல நீங்க சொல்றதே எனக்கு வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். இது இது கொஞ்சம் ரேர் கலர்னு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி யாரும் சொன்னது இல்ல. ரேர் கலரா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
டாப் முப்பத்தாறு நாள் ஆச்சுங்க.
ஓகே ஓகே, சரி. இது எப்படி பராமரிச்சுட்டு இருக்கிறீங்க இந்த முப்பத்தாறு நாளா?
முப்பத்தாறு நாள்ல பால் தயிர் கொடுப்பாங்க.
பால் தயிர் வேற எதுவுமே இது வரைக்கும் கொடுத்தது இல்ல.
ஆமாம், டிவார்மிங் ரெண்டு நாள் ரெண்டு டைம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பண்ணிருக்கீங்க. ஓகே, அதை தான் கேட்க வந்தேன்.
முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே தான் எல்லாம் கொடுக்கணும்.
சரி, ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க? இது மேலா ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேலு.
இது ஃபீமேல். அதுங்க மேலு.
ஆமாம், இது மெயிலு.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க? நீங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆமாம், ஆறு ரூபாய்னா கொடுத்துர்லாங்க மெயிலு.
ஆறு ரூபா. ஆ சரி, அது கம்மியா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கா?
ஃபீமேல் நாலு ரூபாய்னா கொடுத்துர்லாம். அது கம்மியாக கொஞ்சம்.
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் அஞ்சு குட்டி கொண்டாந்தாங்க.
எடுங்க, அந்த குட்டியில எடுங்க பார்க்கலாம். ஆ இது அது ஒரே தாய்க்குட்டி தான்.
எல்லாம் ஒரே தான். இப்போதான் மேட் பண்ணது பேரண்ட்ஸ் ஆறு குட்டி போட்டுச்சுங்க.
ஓ, பேரண்ட்ஸ் எவ்வளோ குட்டி போட்டுச்சுங்க? ஆறு குட்டி போட்டுச்சேன்.
இவர் மேட் பண்ணது வந்து கோயம்புத்தூர் அன்பு தங்கம்மா அவர்கிட்ட.
ஓ ஆமா ஆமா, அவங்க வீடியோ போட்டிருக்கேன், அவங்க கிட்ட நீங்க மேட் பண்ணீங்களா?
ஆ அவர்கிட்ட. ஆமாங்க. அதனால குவாலிட்டிக்கு நூறு சதவீத கேரண்டி.
ஓகே ஓகே. ஆ
தரமா தாராளமா வாங்கலாம், டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா? ஆ அது என்ன கோல்?
அந்த அப்படி இல்லைங்க.
இது கன்னி தானுங்க.
ஆமா, கன்னி.
சரி, இது மேல ஃபீமேலுங்களா?
இது மெயிலு.
இது மேலு. அதுங்க ஃபீமேலு.
ஆமா, இது ஃபீமேலு. ஆ, எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க? இல்ல இல்ல, எல்லாம் ஒரே ரேட்டு தான், மாற்றமே கிடையாது.
ஒரே ரேட்டு தான். மாற்றமே ஃபீமேல் நாலு ரூபாய்னா கொடுத்துடலாம், மெயில் ஆறு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
எப்படி கிணல் மாதிரி வச்சிருக்கிறீங்களா எப்படி?
ஆசைக்கு வளர்த்தணும். இனி இல்லை, இனிமேல் அப்படியே ரன் பண்ணுவோம்.
ஆ குட்டி போட்டிருக்கு, நாங்க கொண்டு வந்து கொடுக்குறோம்.
கெனல் செட்டப் பண்ணிட்டுக்கிறோம்.
ரன் பண்ணுவீங்களா? ஓகே ஓகே ஓகே, சரி. எப்படியே உங்க வேணா உங்களை வந்து பார்க்கலாம். இல்ல குன்னத்தூர் வருவீங்களா வாரம் வாரம்?
வாரம் வாரம் குன்னத்தூர் வர்றதுக்கு கஷ்டம்தான்.
ஆ
நம்பருக்கு ஒருத்தருங்க என்ன ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
நீங்க சொல்லுங்க நம்பரு.
Nine seven nine double zero eight zero six nine six.
ம் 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 உங்க பேரு?
என் பேர் ஜீவாங்க.
ஜீவா. ஆ சரி,
ஆமாம், கால் பண்ணி எடுக்கலைன்னா மெசேஜ் போட சொல்லுங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போ.
கால் பண்ணி எடுக்கலைன்னா மெசேஜ் போடுறதா?
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. ரேட் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தாங்க. இதுவே ரொம்ப கம்மி தாங்க.
கம்மி தானா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
ஆ சரி.
பூரா அழகழகா கொண்டு வந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெகுலரா நம்ம அண்ணன் கொண்டு வந்துட்டு இருப்பாரு, அவரும் கொண்டு வந்திருக்காரு. நம்ம அவரையும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ரெகுலரா குன்னத்தூர் வந்துட்டு இருப்பாரு. இவர்கிட்ட நம்பி வாங்கலாம். ஆனா குட்டி அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆனா வணக்கம், உங்க அறிமுகப்படுத்தி சொல்லிக்கங்க.
வணக்கம். வணக்கம். பொன்னுசாமி புளியம்பட்டிங்க.
பொன்னுசாமி புளியம்பட்டி ரொம்ப வருஷமா வந்திருக்காரு. ஒரு ஃபர்ஸ்ட் முறை நீங்க என்ன குன்னத்தூருக்கு நிறைய கொண்டு வந்திருக்கிறீங்க.
குன்னத்தூருக்கு நிறைய டைம்.
உங்க மூலியமா இருந்து நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே. ஆனா எத்தனை நாள் குட்டின்னு அதுல?
நான் முப்பத்தி ஒரு நாள் ஆச்சு.
முப்பத்தி முப்பத்தோரு நாள் குட்டி.
ஒன்று.
ஓகே. எப்படின்னா அது பராமரிப்பு செலவுல கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா.
ஆனால் பராமரிப்பு செலவு கம்மி தானே, அது கம்மி கம்மி தான்.
கம்மி தான், ஒன்றும் பெருசாவெல்லாம் ஒன்றும் இல்லை.
பெருசாக ப பராமரிப்பு இல்லாமல் நாட்டு ரகம் ப பராமரிப்பு தேவை.
ஓகே ஓகே, பணம் பணம் பண்ணிக்கலாம். Okay okay. என்ன ரேட் வருதுண்ணா?
ஆனால் ஆண் குட்டி ஏழாயிரம் ரூபாய் வருது, பெண் குட்டி ஆறாயிரம் ரூபாய் வருது.
ஆ சரி, ரெகுலராக உங்கள்கிட்ட நாய்க்குட்டிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்படி உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியும், கொடுக்க.
அப்படி உங்க நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஒன்பது அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு மறுபடியும் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு.
ஆ உங்க நம்பர் நிறைய வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ நான் கொடுக்குறேன்.
Thanks.
Okay, ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாண்ணா?
ஆனால் குட்டிக்கு ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி தரேன்.
ஐநூறுரூவா அது கம்மியாக வாய்ப்பு இருக்கலாண்ணா.
அவ்வளோதான் வாய்ப்பு.
வேற என்னென்ன குட்டிகள் இருக்குது உங்ககிட்ட?
அந்தளவுக்கு குட்டி தரம் இருக்குண்ணா.
ஆ தரமா இருக்கு.
அந்தளவுக்கு குட்டி தரமாக இருக்குது. குட்டி தரமாக இருக்கு.
என்னென்ன கலர் இருக்குண்ணா அதுல?
கண்ணி மட்டும்தான் இருக்குண்ணா.
ரெண்டு மட்டும் தான். சூப்பரா இருக்கு உண்மையாவே. கண்ணி பாத்தீங்கன்னா நல்ல குட்டியா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவர்கிட்ட வாங்கலாம். புளியம்பட்டி பொன்னுசாமி இவர்கிட்ட இவர்கிட்ட பாத்தீங்கன்னா நேரம் வேற என்ன பொம்மேரியெல்லாம் இருக்குல்லண்ணா?
பார்த்து பொண்ணு சார் பொம்மேரியன் இருக்குண்ணா.
அதுல எப்படி நான் ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
லெட்டர் பண்ணுற வாய்ப்பு இருக்குண்ணா. கன்சீவ் கண்டிப்பாக கண்டிப்பாக வரல.
அடுத்த டைம் இது கொண்டு வருவீங்களா இல்ல அங்கேயே வந்துட்டுனாங்க?
கஸ்டமர் வந்தானா அடுத்தது வாங்கண்ணா, வாங்க.
ஓகே, வரல. ஒரு நாளைக்கு கூப்பிடுங்க, நாங்க அங்க வர்றோம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஒரு Number நாங்க சொல்லியிருக்காரு, சூப்பரா இருக்கும், நம்பி வாங்கலாம்.
Thank you, thank you.
நீங்க வாரம் வாரம் வர மாட்டாரு குட்டியை வித்துட்டு.
இதோட அப்பா வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு வரும். இதோட அப்பா, இதோட அம்மா வந்து இருபத்தி ஒன்பது இன்ச்சு இருக்கு.
ஓகே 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 ஓகே, நம்பி கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டும் யூனிஃபார்ம் ஒரே கலரு, ஒரே கலர். நீங்கள் வந்து ஃபார்ம் பார்த்தே வாங்கிக்கலாம்.
ஃபார்ம் பார்த்து பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. சூப்பர் அழகா சொன்னாரு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்துங்க, இந்த மாதிரி நிறைய பேர் கொண்டு வந்துருக்காங்க, வந்து பாருங்க. அதுவும் இல்லாம இவர்கிட்ட நம்பி வாங்கலாம். அடுத்த வாரம் வரமாட்டாரா வித்துட்டு போயிடுவாருன்னா அந்த பயமெல்லாம் வேண்டாம். கண்டிப்பா அடுத்த வாரம் வருவாரு.
ரெகுலராக ரெகுலராக வருவாங்க, நம்பி கொடுக்கலாங்க.
சரி, வேற ஏதாவது குட்டி இருக்காண்ணா?
இதே குட்டி தானே இன்னும் ரெண்டு குட்டி இருக்கு.
அது எல்லாம் பார்க்கலாண்ணா.
அதில் அதே இதே கலர், சேம் இது சேம் இதே கலர்.
இதே கலர் தானா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ரெண்டு ஆண் குட்டி, ரெண்டு பெண் குட்டி இருக்கு. Thank you.
வணக்கம். ஈரோட்ல இருந்து ஒரு நண்பர் வந்திருக்காரு, நம்ம சேனலை பார்த்து வந்திருக்கீங்க அப்படின்னாரு. ஓகே ஓகே, ஜெர்மன் சப்பேட் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆ ஆமாம்
எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா இது நாற்பத்தி அஞ்சு நாள் ஆகுது.
நாற்பத்தி வேக்சின் போட்டாச்சுங்களா?
போட்டாச்சுங்கண்ணா.
சரி, எப்போ வேக்சின் போடுதுண்ணா?
போட்டு ஒரு ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு நாள் தான் போடுவீங்க, நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டீங்களா?
நாற்பத்தஞ்சு நாள் தான்ண்ணா. ஆமாங்கண்ணா, ரெண்டு நாளைக்கு.
ஓகே, அப்படியே குட்டி கொஞ்சம் திருப்புனா இங்க வைக்க முடியுமா மேல? ஓ, சூப்பரா இருக்கு. சரி, எடுத்துங்க எடுத்துங்க, கையில எடுத்துங்க. அப்படி இங்க பாருங்க, கன்னி எல்லாம் நிறைய நீ கன்னிக்க வந்திருக்குது. ஓகே அண்ணா, என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா எட்டாயிரரூவா சொல்கிறேண்ணா.
எட்டாயிரம் ரூபா சொல்றீங்க. ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு எல்லாமே ரேட்டு கம்மியா தான் கொடுக்குறீங்க. பரவாயில்ல, எட்டாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு ஜெர்மன் சப்பேடு. ஓகே, ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்ண்ணா? ஏன்னா நீங்க இங்கேயே எட்டாயிரம் ரூபா சொன்னீங்கன்னா நீங்க வரவங்க இன்னொரு ஆயிரம் ரூபாய் கம்மியா தான் கேட்பாங்க.
இன்னொரு நான் இப்போ எடுக்கிற மாதிரி இருந்தால் அனுசரித்து பேசி
சூப்பர். ஓகே, எடுக்கிற மாதிரி தான் அனுசரிச்சு பேக்கலாம் அப்படிங்கிறாரு. பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமாண்ணா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
பேரண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கா வெளியே இருக்குங்களா?
இருக்கு இருக்கு இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓகே ஓகே, எத்தனை குட்டி போடுச்சுண்ணா பேரண்ட்ஸ்?
நான் அஞ்சு புட்.
அஞ்சு போட்டுச்சு. நீங்க ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா, மேல் பப்பி அங்கேயே கொடுத்துட்டாங்க.
ஆ, எல்லாருமே மேலே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இங்க வர்றவங்க மேல வேணா என்னன்னா பண்றது?
மேல் இங்கே ரேட் செட் ஆகிறது இல்லைண்ணா, அதனால.
என்ன செட் ஆகுறத நீங்க கொண்டு வந்து ஒரு டைம் பாருங்க.
சரிங்க,
ஏன்னா நிறைய பேர் ஃபீமேல் வாங்கிட்டு போய்
நெக்ஸ்ட் டைம் வேணால் கொண்டு வரேங்க.
ஆ பாருங்க, ஒரு நண்பரே சொல்றாரு அதிகமா விருப்பப்படுறத மேல் தான் விருப்பம்.
ஓகே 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 சரி, நான் வரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. ஏன்னா இது வாங்கிட்டு போனா கூட ஒரு பிஸ்னஸ் மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் மேல் கொண்டு வரேங்க.
கண்டிப்பா இது கண்டிப்பா நீங்க நல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கரண்ட்ல இந்த நாய்க்குட்டி நிறைய சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு.
ஓகே,
ஓகே அண்ணா, இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
அண்ணா கண்ணி இருக்க மாட்டிருக்கு, அந்த மூணு குட்டி எடுத்து அதை காட்டுறீங்களா?
கன்னி இருக்குங்கண்ணா, காட்டுறேங்கண்ணா.
வணக்கம் அண்ணா.
நான் கன்னி குட்டிங்கண்ணா, ஃபீமேல்ண்ணா.
கன்னி ரெண்டுமே மேலா ஃபீமேலாண்ணா? ஃபீமேலு. Okay okay. எத்தனை நாள் குட்டிண்ணா அதுல?
அண்ணா இது முப்பத்தி அஞ்சு நாள் ஆகுதுங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் குட்டி. சூப்பரா இருக்குண்ணா. Okay okay. அது பேரண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்காண்ணா?
ஆ இருக்குண்ணா.
ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுல்லண்ணா?
ஓ இல்லை, ஒரிஜினல் தாங்கண்ணா.
Okay okay okay. இதெல்லாம் நான் சின்ன காயமாட்டிருக்கு.
அண்ணா அது தாய்ப்பால் படுறதுங்கண்ணா.
ஓ ஓகே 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 ஓகே. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது நாலாயிரம் ரூபா சொல்லிட்டு.
நாலாயிரம் ரூபா சொல்றீங்க. ஒர்த்து தான், சூப்பரா இருக்கு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். இந்த குட்டி அவ்வளவு அற்புதமா இருக்கு. கொஞ்சம் அப்படியே கீழே கொஞ்சம் காட்டுங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே. அப்படியே சைட்ல கொஞ்சம் திருப்புங்கண்ணா. ஓகே. இப்ப ஒரிஜினல் அப்படின்னு சொன்னா என்ன இதை பார்த்து சொல்லுவீங்க? கண்ணி இது ஒரிஜினல் தான் அப்படின்னா?
அண்ணா மூஞ்சி கூறுங்கண்ணா, காலு மார்க்கிங்ண்ணா.
ஆ ஆ சூப்பர். அதை கரெக்டான ஐடியா சொல்லிட்டீங்க. ஒரிஜினல் தான். கண்டிப்பா நீங்க நான் குன்னத்தூர் வந்தீங்கன்னா நிறைய பேர் ஒரிஜினல் குட்டி கொண்டு வர்றாங்க, நிறைய பேர் கிராஸும் கொண்டு வர்றாங்க. நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. இது ஒரிஜினல் தான். பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
ஒரிஜினல் பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
இப்போ ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்ண்ணா?
அண்ணா ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்றீங்க. ஓதுனா இதாண்டா ரேட் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துற, வாங்கிட்டு போங்க. இது மேல ஃபீமேல் ஆனது மேல இருந்தா
ஃபீமேலுங்கண்ணா. மேலே இருந்தால் நாலு ரூபாங்கண்ணா.
நாலு ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. எல்லாரும் போய் நான் மனசு திருப்தியா வளர்த்துருங்க.
ஆ ஆமாம்.
Okay okay. உங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Nine five eight five four one zero eight six எயிட்டுங்கண்ணா.
ம் ஆ ஆ Okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ ஓகே.
ரொம்ப நன்றி. நான் உங்க பேர் சொல்லவே இல்லை.
ரமேஷ்ங்கண்ணா, ஈரோடு.
ரமேஷ், ஈரோடு ரமேஷ். ஓகேண்ணா, ஓகே ஓகே. குன்னத்தூர்ல என்ன பிராண்ட் குட்டினது?
கோல்டன் ரெட்ரீவருங்க.
ஓ, நிறைய பேர் இந்த குட்டியெல்லாம் ரொம்ப நாளா கேட்டிருந்தாங்க. இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே மேலானா?
ஃபீமேலுங்க, ஃபீமேலுங்க, ஃபீமேல் தாங்க.
ரெண்டுமே ஃபீமேல் தான். சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டினா இதெல்லாம்?
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னும் மூணு நாள்ல வேக்சின் போடணுமா?
வேக்சின் போடணுங்க.
டிவாமி எல்லாம் பண்ணிட்டீங்களா? எப்படி நான் கெனல் மாதிரி பண்றீங்களா இல்ல வீட்டுல?
டிவார்மிங்லாம் பண்ணியாச்சு. இதெல்லாம் எல்லாமே வீட்டில் தான் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
வீட்டுல பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வீட்டில் வச்சு.
Okay okay. ஏன்னா எப்படி குன்னத்தூர் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி டாபர்மேன் வந்து கொடுத்துருக்காங்க. டாபர்மேன் வச்சிருக்கேங்க.
கொடுத்துருக்கிறீங்க. நம்ம சேனல் பாத்துருக்கிறீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேங்க.
ஆ ஓகே ஓகே. டாபர் மேல இப்ப இருக்கா உங்ககிட்ட?
டாபர்மேன் குட்டியும் இருக்குங்க, வீட்டில் இருக்குங்க.
சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க? நாற்பத்தி ரெண்டு நாள்.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
என்ன பிரைஸ் வரைக்கும் எதிர்பார்க்குறீங்க?
எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாங்க.
எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும்.
எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நார்மல் ரேட் தாங்க.
இது எல்லாமே நார்மல் ரேட்டு தான். இது வந்து மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கலாம்?
மார்க்கெட்ல நான் குட்டி வாங்கும் போது இருபத்தையாயிரம் ரூபா வந்துச்சுங்க.
என்ன சொல்றீங்க? இருபத்தாயிரம் ரூபாய்க்கு போதா?
ஒரு குட்டி இருபத்தாயிரம் ரூபாங்க. நான் குட்டி வாங்கும் போது இருபத்தையாயிரம் ரூபாய்ங்க.
இருபத்தாயிரம். ஆ ஓகே ஓகே.
இப்ப எல்லாம் நிறைய பக்கம் வந்துருச்சு, அதனால எல்லாம் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. Okay okay okay. நல்லா அற்புதமா இருக்குன்னா கீழே அந்த அது மேல வைங்கண்ணா ஒரு குட்டியை. ஓகே. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சூப்பரா வந்திருக்கு. இது ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் கிராஸ் எல்லாம் இல்லைங்க.
கிராஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுல. கையில எடுத்து கையில எடுத்துங்க.
ஃபாதர் மதர் வீடியோவே இருக்குங்க.
ஃபாதர் மாதிரி வீடியோவே இருக்கு.
வீடியோவே இருக்கு. மேட் பண்ண வீடியோ தான்.
இல்ல நிறைய பேர் கிராஸ் குட்டிகளும் கொண்டு வர்றாங்க. அதுக்கு தான் நான் கேட்கறேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல இல்ல
Okay okay. எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் நான் அஞ்சு குட்டி கொண்டு வந்தாங்க. ஒரு குட்டி
இதுல வந்து ஒரிஜினல் இந்த கலர் தான் வரும்னா எந்த கலர் வருங்க?
ஒரிஜினல் மேக்ஸிமம் அந்த ரெட் கலர், இந்த டார்க் கலர் வரும்.
இந்த டார்க் கலர் தான். அது ஒயிட் ஒன்று வந்திருக்க மாட்டேங்க.
டார்க் கலர் வந்து ஒயிட்டு அது ஒன்று வந்துருக்குங்க.
அதை எடுத்து காட்டுறீங்களா?
ஆ காமிக்கிறேன்.
அண்ணா இதுண்ணா
இதுவும் ரெட்ரீவர் தாங்க, கோல்டன் ரெட்ரீவர் தான்.
ரெண்டு
அதுல வந்து இந்த கலர் வந்துருக்கு.
அவ்வளோ அழகா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. இந்த லைட் லைட்டு திருப்புங்கண்ணா. ஓகே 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 சரி. என்ன ரேட் வருண்ணா இது?
எட்டாயிரம் ரூபா தாங்க.
எட்டாயிரம் ரூபா தான்.
அதெல்லாம் அது
மார்க்கெட்ல இப்போ என்ன ரேட் சொன்னீங்க? இப்போ இப்போ ரேட் சொல்லுங்க.
மார்க்கெட்ல இப்ப இப்ப கரண்ட் ரேட்டு இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இது போயிட்டு இருக்கு
ஓகே ஓகே. இங்க வந்து கம்மியா கொடுக்கறனால அவங்க மார்க்கெட் இருக்கிறவங்களுக்கு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பாதிக்கிறது எல்லாம் பேப்பரோட வச்சிருப்பாங்க. நம்ம பேப்பர்லாம் பேப்பர் கிடையாது, பேப்பர்
பேப்பர் இப்போ உங்ககிட்ட பேப்பர் இருக்கா? பேப்பர் கிடையாது. ஓகே, பேப்பர் வேணா அரேஞ்ச் பண்ணிக்கலாமா?
அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேர் உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
என் பேர் செந்திலுங்க.
ஆ
அனுப்புவாளத்தை திருப்பூர் அனுப்புவாளத்துலேருந்து வர்றாங்க.
Okay okay,
Phone number triple nine four eight three eight one seven two.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. வாரம் போற இந்த வாரம் வீக்லினா அடுத்த வாரம் வருவீங்களா?
வருவேன் வருவாங்க ரெகுலராக கான்டாக்ட் பண்ணாலும் சரிங்க, ரெகுலராக வந்துட்டு தாங்க இருப்பான்.
இல்ல கான்டாக்ட் பண்ணாலும் ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இது வேற போயிட்டு.
வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா. அண்ணா நம்ம பேர் பவிஷுங்கண்ணா.
பவீஸ். ஓகே, உங்க தம்பி எங்க ஆளை காணோம்?
ஆமாங்கண்ணா. ஆ அவன் வரலீங்கண்ணா. அவன் ஆமாங்கண்ணா வரலீங்கண்ணா.
வரலையா? சரி சரி.
காலேஜ் இன்னைக்கு போயிட்டாங்க.
ஆமா, சொன்ன அப்படியே காலேஜ் இருக்குன்னு போக போன வாரம் நாங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு வந்துட்டோம்.
ஆ காலேஜ் போயிட்டாங்கண்ணா. ஆ ஆமாங்க.
ஓகே ஓகே சரி. என்ன
நான் பெர்சியன் கேட் கொண்டு வந்திருக்கேண்ணா.
பெர்சியன் கேட்டு? ஓகேப்பா, எட்டு மாசம் ஆச்சு.
ஆமாங்கண்ணா, எட்டு மாசம் ஆச்சுங்க. மேல் அது மூஞ்சே காட்டாது.
மூஞ்சியே காட்ட மாட்டேங்குதே.
ஐ பாருங்க, ப்ளூ ஐ நல்லா இருக்கும். ஃபேஸ் பார்க்க நல்லா இருக்கும், தெரியுதுங்களா?
ஓ நல்லா இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
ம் ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
எட்டு மாசம் ஆச்சுங்கண்ணா.
எட்டு மாசம் ஆச்சு.
ஆமாங்கண்ணா
இப்ப இந்த மாதிரி பூனையெல்லாம் அதிகமா விரும்புறாங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. பார்த்தாலே அழகா இருக்கு, மக்கள் வாங்கிப்பாங்க.
இல்ல இவ்வளவு முடி இருக்கு, வீட்டுல முடியெல்லாம் கொட்டிட்டு இருக்குன்னு சொல்லி யாராச்சும் வாங்க கொட்டு அவன் வாங்காம இருப்பாங்கல்ல.
முடி கண்டிப்பா கண்டிப்பா இதை முடி கொட்டு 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 அது அதை ஆசையா வாங்கிடுவாங்க.
ஏன்னா இவ்வளவு முடி கொட்டிட்டு இருக்குது, ஆசையை வாங்கிடுவாங்களா?
பார்க்க ஆ வாங்கிடுவாங்க எல்லாம்.
போயிட்டு இருக்கீங்களா அழகா?
அதெல்லாம் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு.
சரி சரி. இப்ப இது மாதிரி குட்டி ஓட்டு நிறைய இருக்கா?
ஆ இருக்குண்ணா இருக்குண்ணா. வேணா எடுத்துக்கலாம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
Nine seven nine one double zero six three double nine.
ah ah உங்க பேர் சொல்லிருங்க.
பவிஷ்குமார்ண்ணா, ஈரோடுங்கண்ணா.
ஈரோடு. ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
இந்த வாரம் நாய்க்குட்டி எதுவும் கொண்டு வரலீங்களா?
இந்த வாரம் நாய்க்குட்டி எதுவும் வரலைங்கண்ணா. ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
சரி ஓகே.
சூப்பரா அதை இன்னொரு டைம் காட்டுங்க. இந்த மாதிரி பூனைக்குட்டி நிறைய வந்துட்டு இருக்கு பாருங்க. நாய்க்குட்டிகள்லாம் நிறைய கொண்டு வந்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டாபர் மேன் இருக்க மாட்டேன், யாரு கொண்டு வந்துருக்காங்க? சேல்ஸுங்களா பண்ணியாச்சா? ஓகே ஓகே, நீங்க வாங்கியிருக்கிறீங்களா? ஓகே தம்பி தளபதி, ஆஹ் இன்னைக்கு சேவல் கொண்டு வராம நாய்க்குட்டி கொண்டு வந்துட்டீங்களா?
அண்ணா வணக்கம். சேவலை கொண்டு வந்து கொடுத்தாச்சுங்க.
ஆஹ் இப்போ என்ன டாபர் மேனுங்களா? எத்தனை நாள் குட்டிங்க?
நம்ம breed one breed thirty forty five days ஆச்சு.
பாடி இது என்ன இதுல சேருங்க? டாபர் மேன்ல ரெண்டு வெரைட்டி இருக்குல்ல?
ஒரே ஒரு ப்ரீடு தான் நம்மகிட்ட இருக்கு.
இல்ல நேம் சொல்லுவாங்களா அந்த பிரவுன் கலர் அந்த மாதிரிலாம்?
இல்லை ப்ரௌனி வராது, பிளாக் கோட்டிங் தான் வரும்.
ப்ரௌன். ஓகே ஓகே சரி. எத்தனை நாள் குட்டிங்க?
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுங்க.
ஓகே, வேக்சின்லாம் போட்டாச்சா?
ஆ ஃபர்ஸ்ட் வேக்சின் போட்டாச்சு.
வேக்சின் போட்டு கொடுத்துருக்கீங்களா? என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க?
ஆமாங்க. இது வந்து நாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
நாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. ரேட்டு கம்மியா இருக்குது. ஏன்னா எல்லாம் பாத்தீங்கன்னா ஆ ஆ ஓ இவருக்கு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை அவர் ரொம்ப தெரிஞ்சவர், ஊரில் வெளியூர்லேருந்து வந்திருக்காரு. சரி அவருக்கோசரம் திருச்சியிலேருந்து வந்திருக்காரு.
திருச்சியில இருந்து வந்திருக்கிறீங்களா? திருச்சி பொன்மலை சேர்ந்து நேத்து போயிருந்தேன். நேத்து போயிருந்தேங்க. ஆ நேத்து அங்கதான் இருந்தேன்.
எயிட் தௌசண்ட் சொல்லி ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருக்கு.
ஆ
எயிட் தௌசண்ட் சொல்லி ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருக்கு.
ஓகே ஓகே, ரேட் ரொம்ப கம்மியா நீ கொடுத்துருக்கீங்க. இத பேரண்ட்ஸ் உங்க இருக்கா?
பேரண்ட்ஸ் இருக்கு.
அதுல எவ்வளவு குட்டி போட்டுச்சுங்க?
அது மொத்தம் அஞ்சு குட்டி போட்டுச்சு.
அஞ்சு குட்டி ஒண்ணுதான் எடுத்துட்டு வந்தீங்க, மீதியெல்லாம்?
அது ஃபீமேல் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நாலு வச்சிட்டோம். ஒரே ஒரு மேல் அதை சேல் பண்ணி.
ஓகே ஓகே. அப்ப ஃபீமேல பூரா வச்சிட்டீங்க, மேல்லாம்.
எனக்கு ஃபீமேல் தானே வேணும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.